Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த சௌரிபாளையம் சங்கத்தினுடைய ஆண்டு விழா 13வது ஆண்டு விழாவும் மகா சிவராத்திரி உடைய ஞான யோக விழாவும் மற்றும் ஞான சபை திறப்பு விழாவும் மிக இனிதான முறையிலே கொடியேற்று வைபவமும் அகவல் பாராயணமும் மற்ற அன்னதானங்களும் சிறப்பாக நடந்தேறி இருக்கின்றன. இப்பொழுது நிகழ்ச்சி நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற கோவை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்களே, மாநில தலைமை சங்க தலைவர் திரு அருணாகலிங்கம் ஐயா அவர்களே, இன்னும் மீண்டும் அடுத்தபடியாக பேச இருக்கின்ற கதிர்வேல் ஐயா அவர்களே, ராஜேந்திரன் ஐயா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் அப்படின்னா திருவள்ளுவர். திணையளவு உதவி செய்தாலும் அது பனையளவு பெரிதாக கருத வேண்டும். அப்பேற்பட்ட செயலை இந்த ஐயா அவர்கள் உடைய பெயர் ப. கோவிந்தராஜன் நாயக்கர் ஐயா அவர்களும் ப. ஜெகநாதன் ஐயா அவர்களும் காலம் கருதினும் கைகூடும், ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யினார். இந்த மூன்றாவது சிவராத்திரிக்கு முன்னால் நினைக்கிறேங்க. இங்கே சங்கத்தில் இங்கே சிந்திரா நகரில் ரொம்ப சின்ன இடத்துல இருந்தீங்க. அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா வந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருக்காருன்னா இந்த இடம் பெரிதல்ல, அவருடைய மனசு தான் ரொம்ப பெருசு. அவருடைய ஐயாவுடைய மனசு ரொம்ப பெரிய மனசு. இல்லைன்னா அவ்வளோ சாமானியத்தில் கொடுக்க முடியாதுங்க. மனசு இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே அவருடைய புகழானது இன்னும் இன்னும் அவருடைய தலைமுறை தலைமுறையாக அவருடைய புகழ் ஓங்கி கொண்டு அன்னைக்கு காவடி வைத்து அன்னதானம் செய்த போதே அங்கே விதை போட்டு விட்டார் ராமலிங்க சாமிகள்.
64 வருஷம் நீங்க பண்ணிட்டு 10ஆம் தேதி போச்சு.
பாரு சரி, அன்றை விதை போட்டு விட்டார் ராமலிங்க சாமிகள்.
64வது ஆண்டு.
எப்படி காவடி இப்படி வைத்து பூஜை பண்ணி அன்னதானம் பண்ண அந்த இடம் அடுத்தது ராமலிங்க சாமிகளுடைய செயல்தான் நடக்க வேண்டும்னு அன்னைக்கே ராமலிங்க சாமி விதை போட்டார். அதன் காரணமாக இப்பொழுது அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இறைவன் இருப்பதற்கு ஒரு ராத்திரி கூட அப்படி பேசிகிட்டு இருந்தேன். ஏனுங்க தங்க இடம் கிடைக்குங்களான்னு கேட்டேன். நைட்டே வந்துட்டேங்க.
என் வீட்டுக்கு வந்திருக்கலாமே.
தங்க இடம் கிடைக்குமான்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார், சங்கத்திலே சங்கமானீங்கன்னா தங்கமாகலான்னு சொன்னார். நான் அதை தான் நினச்சி அதைத்தான் சொல்லலான்னு இருந்து அவரே சொல்லிட்டார். இந்த சங்கம் அப்படிப்பட்ட சங்கம். பொன்னிடம் பணக்கு பொருந்திடும் பொருட்டால் என்னுளம் கலந்த என்னுடைய அன்பேனார். இந்த சௌரிபாளையம் சங்கத்தில் வந்து சேர்ந்த அன்பர்கள் சத்து விசாரத்தையும் சிவகாரியத்தையும் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக தங்கமாகலாம். மாற்றறியாத செல்லும் பசு பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண குழந்தையினர் வள்ளலார். அப்படிப்பட்ட மேலோங்கிய நிலையில் இந்த சன்மார்க்கம் இனிமேல் வர காத்திருக்கின்றது. கோடானு கோடி மக்கள் இங்கே வந்து பிரசித்தி அடைய போகிறார்கள். வருங்காலம் இந்த நிலையில் இருக்கிறது என்று சொல்லி இந்த வாழ்த்துவதற்கு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி இந்த சன்மார்க்க சங்கம் நூலூர் விளங்க வேணும்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு போகலாம். இந்த நம்முடைய தமிழுக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. நகரம் சிறப்பு நகரம் வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்த்துதல் என்று தமிழில் பார்க்கிற போது இந்த நாக்கை மடித்து சொல்லணும். ழா. இந்த நாக்குடைய நுனி நம்முடைய எந்த இடத்துல இருக்குங்கிறத கடவுள் இருக்கிற இடத்த காட்டுறதா நாக்கினுடைய நுனி. இந்த நாக்கினுடைய நுனி கடவுளை வணங்கி இந்த நாக்கிலே நாதத்தினுடைய வழியிலே இந்த சொல்லை சொல்லுகின்ற பொழுது அது உள்ளத்திலே உண்மையான நெஞ்சார மனசார உளமாற இறைவனை எண்ணி இந்த நாக்கு முதல்ல கடவுளை பார்க்குதுங்க. பக்கர்வழி குலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா சிற்சபையில் இருக்கக்கூடிய கோடி சூரிய பிரகாசத்தை இருக்கின்ற அந்த நிலையை இந்த நாக்கு இந்த சிறப்பு நகரம் லா அப்படிங்கிறத மேலே நோக்கி சொல்லும். எந்த இடத்துல நாக்கு முட்டுதோ அந்த இடத்துல இறைவன் இருக்கிறார். அப்போ இறைவனை நோக்கி வணங்கி இந்த நாக்கானது இறைவனை முதல் வணங்குகிறது. அப்படி உள்ளமானது வாழ்த்து வேணும் என்கின்ற உள்ளம் இருக்கிற காரணத்தினாலே அந்த வகையிலே எல்லாம் கலந்து இந்த வாழ்த்துக்களை இந்த உணர்வு நிலையிலே சொல்லுகின்ற இந்த நிலைதான் உண்மையான அந்த வாழ்த்து அவர்களுக்கு போய் சேரும் என்று சொல்லி சன்மார்க்க சான்றோருடைய சார்பிலே அவர்கள் எல்லோருக்கும் இந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த அதிர்மலை இடம் கொடுத்த அவர்களுக்கு மென்மேலும் அவருடைய குடும்பம் சீரோடும் சிறப்போடும் சிங்கார பொலிவோடும் நல்ல முறையிலே பல தலைமுறைகளுக்கு இந்த புகழ் இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி வாழ்த்திய உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு மாரிமுத்து ஐயா அவர்களுக்கு.